ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் வாகனம் கருடன் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். கருடாழ்வார் எப்படி மகாவிஷ்ணுவின் வாகனமானார் என்பதை பற்றி நாம் இப்ப பார்க்கலாம். ஆணவமும் அகங்காரமும் கர்வமும் ஒருவன் புகழையும் பெருமையையும் அழித்து அவனை மிக தாழ்ந்த நிலைக்கு தள்ளிவிடும் என்பது தர்ம நியாயம். ஆனால் தன் ஆணவத்தாலும் கர்வத்தாலும் விஷ்ணுவுக்கே சவால் விட்டு அவரோடு போரிட்டு தோற்று போனாலும் பெறற்கரிய பேற்றை பெற்றான் ஒருவன். அவன்தான் பகவான் விஷ்ணுவின் வாகனமாக பூஜிக்கப்படும் கருடன். சப்த ரிஷிகளில் ஒருவரான கஷ்யப முனிவரின் மனைவிகளில் இருவர் கத்ரு, வினதை என்பவர்கள். இவர்கள் இருவரும் சகோதரிகள் என்றாலும் ஒருவருக்கொருவர் பொறாமை கொண்டிருந்தனர். ஒருமுறை அவர்கள் இருவரும் கஷ்யப முனிவரிடம் குழந்தைகள் பெற வேண்டி வரம் கேட்டனர். கத்ரு தனக்கு எல்லோரும் கண்டு பயப்படத்தக்க வலிமை மிக்க 1000 குழந்தைகள் வேண்டும் என வரம் கேட்டாள். கஷ்யபரும் அவ்வாறே வரத்தை தந்தார். வினதையும் தன் பங்குக்கு வரம் கேட்டாள். எனது சகோதரிக்கு பிறக்கும் குழந்தைகளை விட வலிமையும் தேஜஸும் ஆற்றலும் மிக்க ஓரிரண்டு குழந்தைகள் மட்டும் பெற வரம் தர வேண்டும் என்று கேட்டாள் அவள். அவளுக்கும் விரும்பியது கிடைக்க வரமளித்தார் கஷ்யப முனிவர். சில காலம் கழித்து கத்ருவுக்கு 1000 நாகங்கள் குழந்தைகளாக பிறந்தன. வினதை கர்ப்பத்தில் 2 முட்டைகள் தோன்றின. அவற்றில் ஒன்றை அவசரமாக உடைத்தாள் வினதை. அதிலிருந்து இடுப்புக்கு கீழே வளர்ச்சி இல்லாத ஒரு குழந்தை பிறந்தது. பிறக்கும் போதே தன் அவசரத்தால் தன்னை ஊனமாக்கிய தாயை அவள் கத்ருவின் அடிமையாக வாழ்வாள் என சாபமிட்டது குழந்தை. அந்த குழந்தைதான் அருணன் என பெயர் பெற்று சூரிய பகவானின் தேரோட்டியாக இன்றும் வணங்கப்படுகிறார். சிறிது காலம் கழித்து இரண்டாவது முட்டையிலிருந்து மனித உடலுடனும் கழுகின் தலையுடனும் ஓர் அபூர்வ குழந்தை பிறந்தது. கோட்டி சூரிய பிரகாசத்துடனும் எவரால் வெல்ல முடியாத உடல் பலத்துடனும் தோன்றிய அந்த குழந்தைதான் கருடன். அண்ணன் தந்த சாபத்தால் அடிமையான தாயை விடுதலை செய்ய பிறந்த மகன் இவன். ஒரு முறை கத்ருவுக்கும் வினதைக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அவர்கள் இருவரும் வானத்தில் பார்த்த உச்சை ஸ்ரவஸ் என்ற தேவலோக குதிரையை பற்றிய விவாதம் அது. உச்சை சிரவஸ் முழுவதுமாக வெள்ளை நிறமானது என்றாள் வினதை. இல்லை இல்லை, அதன் உடல்தான் வெள்ளை நிறம், ஆனால் வால் கருப்பானது என்று வேண்டுமென்றே கூறினாள் கத்ரு. இருவரில் யார் சொன்னது சரியோ அவர்களே ஜெயிப்பார்கள். மற்றவளும் அவள் குழந்தைகளும் ஜெயித்தவளுக்கு அடிமையாக வேண்டும் என்பது பந்தயம். கத்ருவுக்கு தான் சொன்னது பொய் என்றும் தெரிந்தும் பந்தயத்துக்கு ஒப்புக்கொண்டாள். எப்படியும் வினதையை ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தன் பிள்ளைகளான நாகங்களில் கருமை நிறம் கொண்டவற்றை அழைத்து தேவலோக குதிரை உச்சை ஸ்ரவசின் வாலை சுற்றி கொள்ளும்படியாக கட்டளையிட்டாள். அவர்களும் அதன்படியே செய்தார்கள். பிறகு கத்ருவும் வினதையும் உச்சை சிரவஸ் குதிரையை உற்று நோக்கினார்கள். அதன் வால் கருப்பாக தெரிந்தது. தான் தோற்றுவிட்டதாக கருதி தோல்வியை ஒப்புக்கொண்டாள் வினதை.
அதனால் வினதையும் அவள் குழந்தைகளான அருணன், கருடன் ஆகியோரும் கத்ருவுக்கும் அவள் பெற்ற நாகங்களுக்கும் அடிமையாயினர். இப்படியே சில காலம் கழிந்தது. தாங்கள் ஏன் நாகங்களுக்கு அடிமையாக வாழ்கிறோம் என்பதை தாயிடம் கேட்டு தெரிந்து கொண்ட கருடன் அதிலிருந்து விடுபட வழி உண்டா என்று யோசித்தான். தன் சகோதரர்களான நாகங்களை அழைத்து என்ன செய்தால் தங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்று கேட்டான். மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டுமென விரும்பிய கத்ருவும் நாகங்களும் தேவலோக அமிர்தத்தை எடுத்து வந்து தங்களுக்கு கொடுத்தால்தான் நீங்கள் எல்லோரும் அடிமை தலையிலிருந்து விடுபட முடியும் என்று கூறினாள். எப்படியாவது அமிர்தத்தை கொண்டு வந்து என் தாயை விடுவிக்கிறேன் என்று சபதமிட்டு புறப்பட்டான் கருடன். நேராக தேவலோகம் சென்று இந்திரனை சந்தித்து தன் விருப்பத்தை கூறி தேவலோக அமிர்தத்தை தருமாறு கேட்டான். நாகங்கள் மரணமில்லா வாழ்வு பெற்றால் உலகம் என்னாவது என்று யோசித்த இந்திரன் அமிர்தத்தை தர மறுத்தான். இது பகவான் விஷ்ணு மோகினி வடிவில் வந்து எங்களுக்கு தந்தது, இதை பிறருக்கு அளிக்க எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்றான் இந்திரன். தன் பலத்தில் நம்பிக்கை கொண்டிருந்த கருடன் இந்திரனுடன் யுத்தம் செய்து அவனை வென்று அமிர்த கலசத்தை அடைய விரும்பினான். அதையடுத்து இருவரும் கடுமையாக மோதிக்கொண்டார்கள். கருடனுக்கும் இந்திரனுக்கும் இடையே நடந்த யுத்தத்தில் கருடனே வென்றான். தேவலோகத்தில் இருந்த அமிர்த கலசத்தை எடுத்துக்கொண்டு நாகங்களுக்கு கொடுக்க புறப்பட்டான். இத்தனை சம்பவங்களையும் பார்த்து கொண்டிருந்த மகாவிஷ்ணு அதன் பின்னரும் சும்மா இருக்க விரும்பவில்லை. அமிர்த கலசத்துடன் விண்வெளியில் பறந்து கொண்டிருந்த கருடனை வழிமறித்தார். விஷநாகங்களுக்கு அமிர்தம் தந்தால் அவை மரணமில்லாமல் வாழ்ந்து மனித இனத்தையும் தேவர்களையும் அழித்துவிடும். இது வேண்டாம் என்று கருடனுக்கு அறிவுரை கூறினார். ஆனால் கருடனோ எதற்கும் செவிசாய்க்கவில்லை. தானும் தன் தாயும் சகோதரனும் அடிமை தலையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற வெறியில் அவன் விஷ்ணுவையே துச்சமாக கருதினான். இந்திரனை வென்ற ஆணவத்தில் துணிவிருந்தால் என்னோடு போர் புரிந்து ஜெயித்து அதன் பின்பு அமிர்த கலசத்தை நீங்களே தேவலோகத்தில் கொடுத்து விடுங்கள் என்று விஷ்ணுவுக்கே சவால் விட்டான். விஷ்ணு சற்று நேரம் யோசித்தார். தன் தாயின் மீது கொண்ட பக்தியால் தேவேந்திரனையே எதிர்க்க துணிந்த கருடனின் வீரத்தை எண்ணி வியந்தார். அதோடு அமிர்த கலசம் கையில் இருந்தும் அந்த அமிர்தத்தை தான் அருந்தி அழியா நிலை பெற விரும்பாமல் சென்று கொண்டிருக்கும் அவனின் தன்னலமற்ற தன்மையை மனத்தால் பாராட்டினார். கருடனுக்குள் ஆணவமும் அகங்காரமும் இருந்தாலும் அவனுக்குள் இருந்த உயர்ந்த பண்புகளையும் அவனது விடுதலை வேட்கையையும் கண்டு வியந்த விஷ்ணு அவனோடு போரிடுவதை பெருமையாக கருதினார். விஷ்ணுவுக்கும் கருடனுக்கும் யுத்தம் ஆரம்பமானது. கஷ்யப முனிவரிடம் தான் கற்ற வித்தைகளையும் மாயாஜாலங்களையும் காட்டி கடும்போர் புரிந்தான் கருடன். ஒரு தாய் தன் குழந்தையோடு விளையாடும் போது தான் தோற்றுப்போவது போல நடிப்பாள். இது குழந்தையை சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான். அதுபோல விஷ்ணுவும் கருடனை ஜெயிக்க வைப்பது போல் நடித்து கொண்டு அவனுடன் போர் செய்து கொண்டிருந்தார். வெற்றி தோல்வி நிர்ணயம் ஆகாமல் 21 நாட்கள் போர் தொடர்ந்தது. அப்போது பகவான் விஷ்ணு கருடனுக்கு நல்வழி காட்ட மீண்டும் முயற்சி செய்தார். கருடா, உன் தாய்க்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீ எடுத்துக்கொண்ட இந்த விடாமுயற்சியை பாராட்டுகிறேன். இருந்தாலும் எல்லா சாஸ்திரங்களும் கற்ற உனக்கு தேவலோக அமிர்தத்தை எடுத்து நாகங்களுக்கு கொடுப்பது தர்மமாகாது என்பது மட்டும் ஏன் தெரியவில்லை? நாம் வீணாக போர் புரிவதில் இருவருக்கும் லாபம் இல்லை. நீ வேண்டும் வரங்களை கேள், நான் தருகிறேன். அமிர்த கலசத்தை என்னிடம் கொடுத்துவிடு என்றார். இப்போது என் கையில் உள்ள அமிர்த கலசத்தை திருப்பி தர வேண்டும் என்றால் என் தாயும் சகோதரனும் நானும் அடிமை தலையிலிருந்து விடுபட வழி செய்யுங்கள் என்று வரம் கேட்டிருக்கலாம் கருடன். ஆனால் கர்வம் தலைக்கேறி இருந்த கருடனுக்கு அப்படி கேட்க தோன்றவில்லை. நீ யார் எனக்கு வரம் தர? வேண்டுமானால் நீ ஏதாவது வரம் கேள், நான் உனக்கு தருகிறேன். அதன் பிறகாவது நான் செல்ல வழிவிடு என்றான் கருடன் அகம்பாவமாக. மகாவிஷ்ணு அப்போதும் விட்டு பிடித்தார். என்ன வரம் கேட்டாலும் தருவாயா? அப்புறம் வாக்கு தவற மாட்டாயே என்று கேட்டார். நான் வாக்கு தவற மாட்டேன் என்பது உங்களுக்கு தெரியும். தாய்க்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றத்தான் உங்களையே எதிர்த்து நிற்கிறேன். என்ன வரமானாலும் கேளுங்கள், தருகிறேன் என்றான் கருடன். அப்படியானால் நீயே எனக்கு வாகனமாகி பணிபுரியும் பாக்கியத்தை நான் அடைய விரும்புகிறேன். இந்த வரத்தை தாய் என்றார் விஷ்ணு. மகாவிஷ்ணுவின் இந்த பதிலால் கருடனின் கர்வம் வேரோடு அழிந்தது. அவனின் அகக்கண்கள் திறந்தன. அவன் விஷ்ணுவின் திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்தான். அவரை எதிர்த்து போரிட்டதற்காக மன்னிப்பு கோரினான். தொடர்ந்து அமிர்த கலசத்தை விஷ்ணுவின் பாதத்தில் வைத்து நமஸ்கரித்தான். அமிர்தம் அருந்தாமலேயே நீ மரணமில்லாமல் சிரஞ்சீவியாக என்னுடன் இருப்பாய் என்று விஷ்ணு ஆசி கூறினார். கருடன் விஷ்ணுவின் அனுமதியோடு தேவலோகம் சென்றான். தான் கொண்டு சென்ற அமிர்த கலசத்தை தர்ப்பைகள் பரப்பி அதன் மீது வைத்தான் கருடன். அதை அவன் தேவேந்திரனிடம் திருப்பி அளித்த பிறகு அமிர்த குடம் இருந்த தர்ப்பைகளை நாகங்கள் நக்கின. அப்போது அவற்றின் நாக்குகள் பிளவுபட்டன. ஸ்ரீ மகாவிஷ்ணு கருணை கூர்ந்து, விஷமில்லா நாகங்கள் பல காலம் வாழும், விஷமுள்ள நாகங்கள் சில காலம் வாழும், நல்ல நாகங்களை மனிதர்கள் பூஜித்து வழிபடுவார்கள் என்றும் ஆசி கூறி அருளினார். தொடர்ந்து வினதையும் கருடனும் அவனது சகோதரன் அருணனும் கத்ரு மற்றும் நாகங்களின் அடிமைத்தளையிலிருந்து விடுபட்டனர். கருடன் தன் தாய் வினதை மற்றும் கத்ரு ஆகியோரை வணங்கி ஆசி பெற்று விஷ்ணு சேவையில் தொடர்ந்து ஈடுபட்டான். எல்லா விஷ்ணு ஆலயங்களிலும் சந்நிதியை நோக்கி வணங்கியபடி நிற்கும் கருடனை நாம் கருடாழ்வார் என்றே அழைத்து பூஜிக்கிறோம். நாகங்களுக்கும் கருடனுக்கும் பகை என்றாலும் விஷ்ணுவின் சந்நிதியில் ஆதிசேஷன் என்னும் நாகமும் கருடாழ்வாரும் நட்பு கொண்டே விஷ்ணு சேவை செய்கின்றனர். தன்யோஸ்மி.